சின்ன வயசுல இருந்தே அப்படியே அப்பா அம்மா இல்லாம தனியாவே வாழ்ந்துட்டேன். எனக்குன்னு ஒரு துணை வேணும்னு தேடி இருக்கேன். நிறைய பேர் வந்தாங்க, ஃப்ரெண்டு, லவ்வர், வந்துட்டு பாதியிலேயே போயிட்டாங்க. ஏன்னு அப்ப புரியல, என்னடா காரணம் அப்படின்னு யோசிச்சு பார்த்தேன், நல்லா யோசிச்சு பார்த்தேன். அப்பதான் புரியுது, என்னோட தனிமையும் வெறுமையும் தான் காரணம். யாரோ சொல்லி கேட்டிருக்கேன், நம்மளுக்கு இருக்கிற நிரந்தர துணையே நம்மளுக்கு வர மனைவி தான் அப்படின்னு. வரவங்களுக்கு எந்த வெறுமையும் கஷ்டமும் தெரியக்கூடாதுன்னு தான் இதெல்லாம் சேர்த்து வச்சேன். பார்க்கதாமா சின்ன பையன், வயசு 30 ஆகுது, எல்லாமே கைக்கூடி வர நேரத்துல இப்படி எல்லாத்தையும் உடைச்சிட்டு வந்து மன்னிப்பு கேட்குறீங்களே, இப்ப நான் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
பாத்தியா எவ்வளவு வலின்னு? எதையுமே யோசிக்கிறது கிடையாது. அம்புட்டியும் பண்ணிட்டு வந்து நின்னுக்கிட்டு கேட்டா காதல் மயிறு மட்டனுக்கிட்டு இப்ப இந்த பயலுக்கு என்ன பதில் சொல்ல போற? டேய், அவனோட வலியும் சாபமும் உன்னை நிம்மதியா வாழ விட நினைக்கிறியா? பாவண்டா, கடைசி வரைக்கும் உன்னையும் உன் பிள்ளையும் நிம்மதியா வாழ விடாது. அவன் மனசார வாழ்த்துனா தாண்டா நீங்க நல்லா இருக்க முடியும். மன்னிப்பு கேள்றா. இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்கணுமா? கீழே இருக்கிற ப்ளே பட்டனை கிளிக் பண்ணி பாருங்க.